இன்றைக்கி வந்து நம்ம கருவேப்பிலை சாதம் செய்ய போகிறோம். எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம லோட்டஸ் குயின் சேனல் பார்க்குற அனைவருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. ஃபுல் வீடியோவையும் பாருங்கள். ஃபுல் வீடியோவையும் பார்த்துட்டு மறக்காமல் லைக் போடுங்க, கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ வந்து கருவேப்பிலை வந்து ரெண்டு கைப்பிடி அளவு எடுத்திருக்கோம். ரெண்டு டம்ளர் அரிசிக்கு கழுவி நல்லா சுத்தமாக கழுவி எடுத்து வச்சுருக்கோம். இப்போ இதுக்கு வந்து மசாலா எடுத்திருக்கோம். என்னென்ன மசாலான்னு பார்க்கலாம். வரமிளகா ஒரு அஞ்சு மிளகாய் எடுத்திருக்கோம். பொட்டுக்கடலை ஒரு டேபிள் ஸ்பூனு, மல்லி ஒரு டேபிள் ஸ்பூனு, வேர்க்கடலை ஒரு டேபிள் ஸ்பூனு, உளுந்து ஒரு டேபிள் ஸ்பூனு, கருப்பு எள் ஒரு ஸ்பூனு, கடலைப்பருப்பு ஒரு ஸ்பூனு, கடுகு ஒரு ஸ்பூனு, சீரகம் ஒரு ஸ்பூனு. இது கூடயே கொஞ்சமாக கருவேப்பிலை போட்டு வறுக்கிறதுக்கு கருவேப்பிலை ஒரு கொத்து. இதெல்லாம் வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ இந்த மாதிரி தவா வச்சுக்கலாம். எண்ணெய் கொஞ்சம் ஊற்றிக்கலாம். எண்ணெய் ஊற்றிட்டு இந்த கருவேப்பிலையை தனியாக வறுத்துக்கலாம். அந்த மசாலா கூட போட வேண்டாம், தனியாக வறுத்துக்கலாம். இப்போ கருவேப்பிலை வந்து நல்லா வ வறுத்துருச்சு. இப்போ இதை மாற்றிக்கலாம். இப்போ இதை எடுத்து வேறு இதை மாற்றிக்கலாம். இதை ஆற நல்லா ஆற வச்சு எடுத்துக்கலாம். இப்போ அதே தவாவில் இதை எல்லாத்தையுமே ஒட்டுக்கா போட்டு வறுத்துக்கலாம். எக்ஸ்ட்ரா இல்லை, எல்லாமே ஒவ்வொரு ஸ்பூன் தான் போட்டிருக்கோம். இதுக்கு எண்ணெய் ஊற்ற வேண்டாம், அதுலேயே லைட்டாக எண்ணெய் இருக்குது, அதே போதும். இப்போ இது நல்லா வறுத்தாச்சு. இந்த கடுகு போட்டிருக்கோம் இல்லையா, அது ஃபுல்லாக நல்லா பொரிஞ்சு வந்தோடனே எடுத்துடலாம். அது பொரிஞ்சாவே ஃபுல்லாக நல்லா வறுத்துருச்சுன்னு அர்த்தம். இப்போ இதை மாற்றிக்கலாம். இப்போ இந்த மசாலாவும் கருவேப்பிலையும் ரெண்டும் ஆறட்டும். இப்போ இந்த தேங்காயை வந்து நல்லா பொடி பொடியாக கட் பண்ணிவிட்டு மிக்சி ஜாரில் போட்டு நல்லா கொரகொரப்பாக அரைச்சி எடுக்க போகிறோம். இப்போது பாருங்கள், தேங்காய் இந்த மாதிரி பூ மாதிரி அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ வந்து இதில் போட்டுக்கலாம். போட்டு நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ இதுலேயே கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கலாம்.
நல்லா கொஞ்சம் செவந்து வர அளவுக்கு வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ தேங்காய் பாருங்கள், நல்லா அப்படியே பொன்னிறமாக வறுத்து வந்துருச்சு. இந்த மாதிரி வறுத்து எடுத்துக்கோங்க. இப்போ இதை எடுத்துக்கலாம். எடுத்து வேறு பாத்திரத்தில் கொட்டி வச்சுக்கலாம். இது நல்லா இப்போ வந்து இது நல்லா காஞ்சிருச்சு. இப்போ மிளகாய் வந்து இதிலிருந்து ஒரு மூணு மிளகாய் எடுத்து வச்சுக்கலாம். தாளிக்கிறப்ப போட்டுக்கலாம். மீதியெல்லாம் அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ இந்த வறுத்த கருவேப்பிலையும் கொஞ்சம் எடுத்து வச்சுக்கலாம் இதுலையே. இப்போ கருவேப்பிலையை தனியாக அரைச்சி எடுத்துக்கலாம், பொடியை தனியாக அரைச்சி எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு இதை போட்டு பவுட்ரு பண்ணிக்கலாம். இது கூடயே லைட்டாக உப்பு போட்டுக்கலாம். உப்பு போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ அரைச்சி எடுத்தாச்சு. இந்த மாதிரி ரொம்பவும் நைஸாக அரைக்க வேண்டாம், ஓரளவுக்கு திப்பி திப்பியாக, ரொம்ப திப்பி திப்பியாக இருக்கக்கூடாது, கொஞ்சம் நர நரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இதே ஜாரில் கருவேப்பிலையும் அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போது இதை அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ பாருங்கள், இந்த மாதிரி கொஞ்சம் துப்பி துப்பியாக எடுத்துக்கலாம். ரொம்ப நெகு நெகுன்னு அரைக்க வேண்டாம். இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ தாளிச்சுக்கலாம். இப்போது இது அகலமான பாத்திரத்தை வச்சுக்கலாம். வச்சுட்டு எண்ணெய் தாளிக்கிறதுக்கு மட்டும் தேவையான அளவு ஊற்றிக்கலாம். இப்போ எண்ணெய் காஞ்சிருச்சு, கடுகு போட்டுக்கலாம். இப்போ கடுகு பொரிஞ்சிருச்சு. கடலைப்பருப்பு ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். உளுந்து ஒரு கால் ஸ்பூன் போட்டுக்கலாம். இப்போ வெங்காயம் போட்டுக்கலாம். வெங்காயம் மட்டும் போட்டு நல்லா பொன்னிறமாக வர அளவுக்கு நல்லா பொன்னிறமாக வர அளவுக்கு வறுத்து எடுத்துக்கலாம். நல்லா கொஞ்சம் நல்லா வதங்கட்டும். இப்போது ஓரளவுக்கு நல்லா வதங்கிருச்சு. இப்போ வந்து இதுக்கு மட்டும் தேவையான அளவுக்கு தூளுப்பு போட்டுக்கலாம் கொஞ்சமாக. அப்போ தான் கொஞ்சம் சீக்கிரம் வதங்கும். அதுக்காக இப்போ நல்லா செவந்து வந்துருச்சு. இப்போது வெங்காயம் நல்லா செவந்து வந்துருச்சு. இப்போ வந்து இந்த கருவேப்பிலை பொடியை போட்டுக்கலாம். எல்லாத்தையுமே போட்டுக்குங்க. இதை ஒரு வதக்கு வதக்கிக்கலாம். இது ஒரு வதக்கு வதக்கணுன்னையும் இந்த பொடியை வந்து ஒரு முக்கால்வாசி பொடி அதில் போட்டு வதக்கிக்கலாம். கால்வாசி பொடி எடுத்து வச்சுக்கலாம். எவ்வளோ எண்ணெய் ஊற்றுனீங்கனாலும் இந்த பவுட்ரு போட்டதுனால கொஞ்சம் உங்களுக்கு வந்து இழுக்கும். லைட்டாக எண்ணெய் ஊற்றிக்கலாம். இப்போ நல்லா வதங்கட்டும். இப்போ இந்த க கருவேப்பிலையும் வரமிளகாயும் போட்டுக்கலாம். இப்போது இது நல்லா வதங்கிருச்சு. இப்போ இந்த தேங்காயும் போட்டு நல்லா வறுத்துக்கலாம் இதுலேயே. ஏன்னா சாப்பாட்லேயும் உப்பு போட்டு சாப்பாடு வச்சுருக்கோம், இதுலேயும் வெங்காயத்துலேயும் கொஞ்சம் உப்பு போட்டிருக்கோம், மசாலாவிலையும் கொஞ்சம் உப்பு போட்டிருக்கோம். அதனால் கிளறிட்டு பார்த்துக்கிட்டு போட்டுக்கலாம். கரெக்டாக தான் இருக்கும், பார்த்துக்கிட்டு போட்டுக்கலாம். இப்போது இது நல்லா அப்படியே மணம் அவ்வளோ அப்படி இருக்குது, சூப்பராக மணம் இருக்குது. இப்போ வந்து சாப்பாட்டை போட்டு கிளறிக்கலாம், போதும். இப்போ சாப்பாடு நல்லா ஆறிடுச்சு, போட்டு கிளறிக்கலாம். ரெண்டு டம்ளர் சாப்பாடு கிளறி தான் வச்சுருந்தோம், அப்பயே கட்டி இதாகிக்கிச்சு. நல்லா கிளறிக்கலாம். கிளறிட்டு நான் உங்களுக்கு காட்டுறேன். இப்போ வந்து ஓரளவுக்கு கிளறியாச்சு. இந்த பொடியும் போட்டுக்கலாம். மீதி இருக்கிற பொடியை போட்டுட்டு உப்பு கொஞ்சம் கம்மியாக இருக்குது, உப்பு போட்டுக்கலாம். எண்ணெய் வந்து எல்லாத்துலேயுமே எண்ணெய் ஊற்றி தான் இது பண்ணியிருக்கோம். தாளிக்கிறதுக்கும் எண்ணெய் நிறையா ஊற்றிருக்கோம். அதனால் ரொம்ப எண்ணெய் ஊற்ற வேண்டாம், இதுலாம் எண்ணெயே ஊற்ற வேண்டாம், அதில் இருக்கிற எண்ணெயே போதும். ரொம்ப திகட்டும், சாப்பிட முடியாது. இப்போது கருவேப்பிலை சாதம் ரெடி ஆயிடுச்சு. வாரத்தில் ஒரு டைம் இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க. முடி கொட்டுறவங்களுக்கு முடி நின்று கொட்டாது, நல்லா நின்று டேஸ்ட்டு வந்து சூப்பராக இருக்கும். இந்த மெத்தேடில் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கெல்லாம். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you. அடுத்த வீடியோவில் வேற ஒரு டிஷ்ஷோடு பார்க்கலாம்.